கவிதாசன், முதலில் ஆட்சி அமைக்க போகிறீர்கள் உங்களுடைய கட்சி, அதற்கு வாழ்த்துக்கள். கேள்வி இரண்டு, மாநில கட்சி, அந்த வார்த்தையை திரும்ப குறிப்பிட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணியாக ஆட்சி செய்தது பல முறை செய்திருக்கிறது. ஆனால் தொடர்ந்து மாநில கட்சிகள் உரிமைகள் பேசிய போது இங்கு தொடர்ந்து தேசியம் தேசியம் என்று அந்த கருத்துக்கள் முழுவதும் வந்து பின்னுக்கு தள்ளப்பட்ட சூழலில் மாநில கட்சிகள் தான் இந்த முறை அதிக அளவில் வெற்றியை தேடி தந்திருக்கின்றன. இரண்டு கூட்டணிகளுக்குமே மாநில கட்சிகள் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது இரண்டு தேசிய கட்சிகளுடைய பின்னணியில். அப்படி பார்க்கும் பொழுது இரண்டு மாநில கட்சிகளுடைய ஒரு பின்னணியில் தான் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி பிரதமருடைய த்ரீ பாயிண்ட் ஓ, மோடியுடைய த்ரீ பாயிண்ட் ஓ ஆட்சியே தொடரப்போகிறது என்பதை பாஜக எப்படி பார்க்கிறது?
வணக்கம். த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பளித்த இந்திய தேசத்தினுடைய வாக்காளர் அத்தனை பேருக்கும் இந்த வாய்ப்பின் வழியாக எங்களுடைய நன்றியை, வணக்கத்தை, வாழ்த்தை தெரியப்படுத்துகிறோம். நம்ம சகோதரர் வன்னியரசு அவர்கள் பேசும் பொழுது ஆஹ் என்ஐஏ கூலிப்படை, இடி கூலிப்படை, அது மாதிரி போலீஸும் கூலிப்படை, ஆஹ் இராணுவமும் இனிமேல் கொஞ்ச நாள்ல கூலிப்படை ஆயிரும் அப்படின்னா, இந்த அடிப்படையான சித்தாந்தம் என்னன்னா, எந்த ஒரு ஜனநாயக நாட்டுக்கும் அறிவுச்சுரங்கம் அம்பேத்கர் ஏற்படுத்தி கொடுத்த அரசியல் சாசனம் தான் ஆஹ் பாஜக அரசின் பைபிள், குரான், ஆஹ் பகவத்கீதை அப்படின்னு ஒன் பாயிண்ட் ஜீரோவிலேயே ஆஹ் உலகம் போற்றும் உத்தம தலைவர் நரேந்திர மோடி பிரகடனப்படுத்தியிருக்கிறார். அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய அரசியல் சாசன அமைப்புகளை, அதை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, ஒரு விஷயத்துல நான் நன்றி சொல்றேன், நேற்றைக்கு வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் கூலிப்படை தான், பாஜக அரசாங்கத்துடைய கூலிப்படை தான். அதனால தேர்தல் இவிஎம் மிஷினும் பாஜக அரசாங்கத்தினுடைய வாஷிங் மிஷின் தான். அந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நம்பகத்தன்மையற்றது, வெட்கக்கேடானது. இப்படி இவங்க அள்ளி தூற்றாத வார்த்தைகளே இல்லை. எல்லை கடந்த பயங்கரவாதத்தை அவர்கள் இத்தனை நாள் ஏற்படுத்தினார்கள். இப்பொழுதாவது இந்த இவிஎம் மிஷின் மீது, விவிபேட் மிஷின் மீது, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மீது இவர்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கிறதே அப்படிங்கிறது உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி. அதுக்கு நான் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
அவங்க எங்க எலெக்ஷன் கமிஷன் மீது நம்பிக்கை வந்திருக்குன்னு சொன்னாங்க, இப்பயும் நம்பலன்னு தானே சொல்லியிருக்காங்க.
அடுத்தபடியா
ஏதாவது ரெண்டு நாள்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்களா என்ன?
இல்ல, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே ஆஹ் போய் தில்லுமுழுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி அசோக் சிங் மூத்த வழக்கறிஞர் அவர் தலைமையில போய் மனு கொடுத்தாங்க. அதற்கு முன்பாகவும் இந்த தேர்தல், அதாவது இல்லம்மா, இல்ல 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 இல்லைங்க, இல்ல
அது கொடுக்க தானே செய்வாங்க. அது அவங்க பாதுகாப்புக்காக முன்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா எடுக்கிற ஒரு விஷயத்த நீங்க உடனடியாக வந்து அப்படி அவங்க அதுக்காக வந்து எலெக்ஷன் கமிஷன் மீது அவங்க வந்து எந்த புகாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
ஆஹ் நிச்சயமா இல்ல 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 மேற்கு வங்க ஜட்ஜ்மெண்ட் சொன்னாங்க.
சரி, நம்ம அதை பேசுறதுக்கு நான் உங்ககிட்ட இல்ல, நீங்க எலெக்ஷன் கமிஷனை பத்தி நம்ம பேசலாம், அது இன்னும் விரிவாவே பேச வேண்டியது.
ஆ சரி சரி
உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய சவால்கள்னு தான் நான் கேள்வியே உங்ககிட்ட வச்சேன். நீங்க அப்படியே த்ரீ பாயிண்ட் ஒயிட்டுக்கு வாழ்த்து சொல்லிட்டு ஈசி பக்கம் போயிட்டீங்க.
சரி
கொஞ்சம் வந்து சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் பக்கமும் ஐக்கிய ஜனதா தளம் பக்கமும் சொன்னா நல்லா இருக்கும்.
ஆ ரைட் ரைட் இல்ல இல்ல நீங்க அது இல்ல, அதான் சகோதரர் பேசும் பொழுது தெலுங்கு தேசம் அப்படின்னா அது என்னமோ பங்களாதேசம் மாதிரி அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. உத்தரப்பிரதேசம் இருக்கிறது, மத்திய பிரதேசம் இருக்கிறது, அது மாதிரி தமிழ்நாடு என்று இருக்கிறது, ராஜஸ்தான் என்று இருக்கிறது. ஆஹ் அது இந்த மாதிரி எல்லாம் இங்கே இந்தியாவுல வந்து வேற்றுமையில் ஒற்றுமை இருக்கிறது.
சார், அவர் சொன்னது அந்த கட்சி பேரை சார், மாநிலத்தோட பேரல்ல.
மத்திய பிரதேசம் என்று சொன்னதுனாலேயே அது ஆஹ் இல்ல இல்ல அவரு பாருங்க பேரிலேயே தெலுங்கு தேசம் என்று இருக்கிறது. அதனால அது வந்து மாநில உரிமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அதெல்லாம் ரொம்ப கேட்டு கேட்டு பழங்கதையாய் போயிருச்சுங்க. பொய்யாய் பழங்கதையாய் போய் மறு இல்ல இல்ல நிச்சயமாக மாநில அதுதாங்க நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அரசியல் சாசனத்தின் வழிகாட்டலிலே தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம், பயணிப்போம்.
அப்ப மாநில உரிமைக்கு முக்கியத்துவம் வேணாமா?
அதுல எந்த மாற்றமும் இல்ல. அழுத்தம் திருத்தமா அதுல state list, central list, concurrent list இப்படி எல்லாம் இருக்கிறது.
ஆனால் அரசியல் சாசன புத்தகத்தை நேற்று வரைக்கும் கையில் தூக்கி கொண்டே இருக்கிறார் ராகுல் காந்தி. அவர் கடந்த பரப்புரைகள் அனைத்திலையுமே அரசியல் சாசன புத்தகத்தை தூக்கி கொண்டே சென்றார். அதுதான் நீங்கள் சொன்ன, இப்ப சிரிக்கிறீங்க சார், ஆனால் இரண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் முக்த் பாரத் என்று சொன்னீர்கள். காங்கிரஸே இல்லாத இந்தியா என்று தமிழில் அதற்கு அர்த்தம். அந்த இடத்திலிருந்து இன்றைக்கு காங்கிரஸ் ஒரு எழுச்சியை எழுச்சியை அடைந்திருக்கிறது அப்படிங்கிறத எதன் மூலமாக உங்களுடைய சித்தாந்தமாக நீங்கள் வைத்ததற்கு மறுவினையாற்றி வந்திருக்கிறாங்கன்னு தானே அர்த்தம்.
ஏங்க இல்ல, தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க ரொம்ப ஆழமா அரசியலை கவனிக்கிறவங்க எங்களை விட. உங்களுக்கு நான் க கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. குறிப்பா பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகளிலே மாத்திரம்தான் விஷயங்கள் எல்லாம் சொல்லி காங்கிரஸ் வந்து தொண்ணூத்தி ஒன்பது தொகுதியில தான் வெற்றி பெற்றிருக்கிறது. அப்ப காங்கிரசுக்கு என்ன அமோகமான ஆதரவை இந்த மக்கள் கொடுத்து விட்டார்களா? தனது தீர்ப்பு வழங்கிவிட்டார்களா? அப்படியெல்லாம் இல்லை. அதனால நீங்க காங்கிரஸ் வந்து ஒரு பேரெழுச்சியை பெற்றுவிட்டது, அதாவது காங்கிரஸ் வந்து மக்களுடைய நல்லாதரவை பெற்றுவிட்டது, அவங்களுடைய சித்தாந்தம் இந்திய மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றதுல ஆஹ் அது முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறதாங்க. அதனால தயவு செய்து அப்படி எதுவும் நடக்கல. பத்தாண்டு காலத்துல இங்க எவ்வளவு சிறந்த முதலமைச்சராக இருந்தாலும் அவங்க
உத்தரப்பிரதேசத்தில் என்ன நட அவங்க வந்து மாநில கட்சிகளுக்கு வழிவிட்டு அவங்களுடைய இடங்களை கூட நிறைய குறைச்சிக்கிட்டு தான் அவங்க இந்த தேர்தலில் ஒரு ஸ்ட்ராட்டஜியை பிளே பண்ணாங்க. அப்படி பார்க்கும்போது உத்தரப்பிரதேசத்தில் என்ன நடைபெற்று நடைபெற்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்ல. அப்ப இதுவரைக்கும் நீங்கள் கோட்டை என்று சொன்ன இடங்களில் எல்லாம் மத்திய பிரதேசத்தை தவிர, நான் டேட்டாவோட பேசுறேன், அதனால மத்திய பிரதேசத்தை தவிர மற்ற எல்லா இடங்களிலுமே காங்கிரஸ் தங்களை அவங்களுடைய ஃபார்முலா, அவங்க போட்ட அரித்மெட்டிக் ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
இல்ல, நான் கேட்கறதுமா, அதாவது பாஜக வந்து நானூறு இலக்காக வைத்தது. இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு முன்னூத்தி பத்துல கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கிறோம். அது வந்துரும் நாளைக்கு நாளை மறுநாள் அந்த ஃபிகர் உங்களுக்கு வரும். அந்த ஃப்ளோர் டெஸ்ட் நடக்கும்போது ஆஹ் உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிடும். எப்படி திடீர்னு முன்னூத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்னா இருந்தவங்க முன்னூத்தி பத்தா மாறினாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
சார் அதை ஓப்பனா சொல்லலாமே, இதர கட்சிகள்ல இருக்கக்கூடிய சுயேட்சைகள் எங்களுக்கு ஆதரவு தர்றாங்க, இந்தந்த கட்சி ஆதரவு தர்றாங்கன்னு சொல்லுங்க.
எல்லாமே ஜனா இல்ல இல்ல ஆமா ஆமா கடிதம் கொடுத்திருக்காங்க.
இதை தான் வந்து விசிகாவுடைய தலைவர் நேற்று மதியமே சொன்னாரு, குதிரை பேரம் பேசுவதற்கு வழிவகுத்து விடக்கூடாது அப்படின்னாரு.
ஆஹ் இல்ல இல்ல கடி இது குதிரை அப்ப இல்ல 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 சுவே இல்ல இல்ல அதான் இல்லைங்க, சுயேட்சைகளை கே கொச்சைப்படுத்தாதீங்க.
நீங்க வந்து அமைதியா நாளைக்கு வந்துரும் நம்பர்னு எப்படி சொல்லுவீங்க
ஒரு அவங்க லோக்கல் லெவல்ல அங்க உள்ள மக்களுடைய பிரச்சனைகளை சொல்லி வாக்கு வாங்கி ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க.
சார்? ஒரு தெளிவான, நான் ரொம்ப தெளிவான வார்த்தையை விட்டேன், நீங்க தான் ஒரு வார்த்தையை விட்டீங்க. அந்த நம்பர் வந்துரும், அது எப்படி வந்துரும், முன்னூத்தி பத்து வந்துரும் அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க.
இல்ல அது ஏன்னா
அப்ப இயல்பான கேள்விதானே அது.
எஸ்
அப்ப இதர யார் வருவா உங்க கூட முன்னூத்தி பத்து? ஓ, நீங்க அப்ப சுயேட்சைகளை சொல்லாதீங்கன்னு சொன்னதை புரிஞ்சுக்கலாம்னா இந்தியா கூட்டணியிலேருந்து யாராவது ஒரு கட்சியை கூப்பிட போறீங்களா அந்த பக்கம்?
இப்ப இல்ல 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 அது வந்து அதாவது எங்க நீங்க எந்த அரசியல் கட்சியில இருந்தும் எந்த அரசியல் கட்சிகளுக்கும் ஆஹ் யாருனாலும் போகலாம். அது அரசியல் அமைப்பு வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள்ல ஒண்ணு. எப்படி வழிபாட்டு உரிமை இருக்கிறதோ அது மாதிரி அரசியல் கட்சி தொடங்குறது, யூனியன் அமைக்கிறது, போராடுறது, பேசுறது, எழுதுறதெல்லாம் அது ஃபண்டமெண்டல் ரைட்டு. அதனால கறந்தவால் மடி திரும்பாது, கருவாடு மீனாகாது என்று சொன்னவர்கள் எல்லாம் திரும்பி போன வரலாறு உண்டு. நான் அது உள்ளுக்குள்ள போகல. அதனால இந்த அரசியல் சாசன அமைப்புகளை இனிமேலாவது அவதூறு சொல்லாமல், உச்ச நீதிமன்றத்தையும் அவதூறு சொல்லியிருக்கிறாங்க, காவிரி ஒழுங்காற்று ஆணையத்தை அவதூறு சொல்லியிருக்கிறாங்க, அது மாதிரி என்ஐஏ இடி போன்றவற்றை கூலிப்படை என்று திரும்ப திரும்ப சொல்றார். அது ரொம்ப ரொம்ப அபத்தம். ஆனால் இந்த உதிர்ந்த வார்த்தைகள் எல்லாம் நிச்சயமா அது திரும்ப வரும். அதனால திரும்ப திரும்ப கூலிப்படைங்கிறத தவிர அது ரொம்ப அசிங்கம்.
இல்ல சார், நானூறு யூனிஃபார்ம் சிவில் கோடு நீங்க சொன்னது சார், ராமர் கோவில் யூனிஃபார்ம் சிவில் கோடு நானூறு இடங்கள், நானூறு இடங்கள்னு கூட சொல்லல, முன்னூற்று எழுபது கொட்டேஷன், அதற்கு பிறகுதான் தொடக்கமே.
நீங்க இந்திய இல்ல இல்ல
அப்ப முன்னூத்தி எழுபதுக்கு மேலதான் வெற்றி அப்படின்லாம் சொன்னீங்க. அவங்க வந்து அதை நேற்று ராகுல் சொன்ன அதே தான் என்னுடைய கேள்வியா வைக்கிறேன். எங்களுக்கு நம்பர் வகையில தோல்விதான், ஆனால் நாங்கள் இதை வெற்றியாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்பர் வகையில் வெற்றி பெற்றவர்களுக்கு அந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய மனநிலை இல்லாமல் இருக்கிறது தான் இந்த தேர்தலுடைய ரிசல்ட்டுங்கிறாரு ராகுல் காந்தி.
அதாவது அதான் எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணு போனா போதும் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் தான் இதுல தெரியுது. ஏங்க, பத்தாண்டு காலம் ஆட்சியை கொடுத்திருக்கோம். எவ்வளவு சிறந்த உணவாக இருந்தாலும் மூணு நேரமும் சப்பாத்தியை பத்து வருஷம் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் சலிப்பு தான் வரும். அந்த சலிப்புங்கிறது யதார்த்தமாக இருப்பது. ஆனால் நீங்க பத்தாண்டு காலமா இந்த அரசுக்கு எதிராக
சோ நீங்க சொல்றது அப்ப அப்ப உங்கள் ஆட்சி மீது சலிப்பு இருந்திருக்கிறது, அதிருப்திகள் இருந்திருக்கிறது.
இல்ல இல்ல நாங்க ஏங்க இல்ல இல்ல நாங்க
கவிதாசன் நான் கேட்ட ஒரு நாள் கூட ஒத்துக்கலையே தேர்தலுக்கு முன்னாடி, இன்னைக்கு சொல்றீங்க நம்பர் வந்ததுக்கு அப்புறம்.
இல்ல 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 இல்லங்க இல்ல இல்ல அப்படியெல்லாம் இல்லைங்க. எங்களை நாங்கள் சீர்தூக்கி பார்ப்பதற்கு மக்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதனால நாங்க தொடர்ந்து நாங்க ஆட்சி அமைச்சோம்னா அதுக்கு பேர் வந்து ஜனநாயகம் கிடையாதுங்க. அதுவும் நாங்க முன்னூறு நானூறு இப்படி போயிட்டு இருந்தோம்னா இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும்.
சார் என்ன சார் பேசுறீங்க?
ஒரு சிறந்த ஜனநாயகம் எதிர்கட்சிகளா.
நானூறு இடங்கள்ல வெற்றி பெறுவோம்னு வாய்க்கு வந் எப்போதும் அந்த வார்த்தையை சொல்லிட்டு இன்னைக்கு ஜனநாயகத்தை பத்தி பேசுறீங்களே, என்ன சார் இது?
ஆமா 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 இல்ல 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 நாங்க ஜனநாயகத்தை பற்றி பேசித்தான் தீர வேண்டும், பேசணும்.
ரொம்ப சிம்பிளான கேள்வி சார். நீங்கள் ஜனநாயகத்தை பற்றி பேசியதனாலேயே இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
காமராஜர் அவரு இல்ல இல்ல
காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தீர்கள், இப்போது ஆந்திராவிற்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் அந்த மாநிலத்திற்குன்னு.
சொல்லுங்க.
இந்த முரணில் தான் உங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு நீங்கள் மூன்றாவது முறையாக வரப்போகிறீர்கள். இதுவே முதல் சவால் உங்களுக்கு. இதை எப்படி எதிர்கொள்வீங்க?
ஆமா, அதாவது அமரீந்தர் சிங் நாம சொன்னாரு, நம்ம சகோதரர் பேசும்போது சொன்னாரு, திருமிகு இரும்பு மங்கை இந்திரா காந்தியை சுட்டு கொலை செய்தவர்கள் இந்திய ஜனநாயக தேர்தலில் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்திலே ஜெயித்திருக்கிறார்கள் அப்படின்னு மகிழ்ச்சி தெரிவிக்கிறார். அதாவது இந்திய மாதாவை கொலை செய்தவர்களை கொண்டாடக்கூடிய இவர்கள் எப்படி ஒன்றாக இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை.
என்னால முடியல சார். இந்திரா காந்தியை இந்தியா மாதா என்று கவிதாசனின் வாயிலிருந்து வந்த வார்த்தைகளை எல்லாம் கேள்வி நேரம் பொன்னெழுத்துக்களில் பொறிக்க வேண்டியவை.
அதனால அதனால ஆமா இல்ல இல்ல மகிழ்ச்சி. அப்படியே தயவு செய்து நீங்க சொன்னதை செஞ்சிருவீங்கன்னு நம்புறேன். பொன்னெழுத்துகளால் ஆஹ் நம்ம தொலைக்காட்சியில பொறிச்சிருங்க. ஏன்னா இந்திரா காந்தி அம்மையாரை நாங்கள் இரும்பு மங்கை என்று சொல்வதிலே எந்த தவறும் இல்லை.
எப்படியும் நீங்க வந்து நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்க.
அதனால
அப்படி காஷ்மீர் பக்கம் கேட்டோம்னா நீங்க இப்படி பஞ்சாப் பக்கம் போயிட்டீங்க.
இல்ல இல்ல நீங்க கேட்கிற கேள்வியை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் சொல்றேன்.
சரி போயிட்டு வாங்க.
சொல்லுங்க, நீங்க கேள்வியை கேளுங்க, நான் சொல்லிடுறேன்.
அதுதான் சார் சிறப்பு அந்தஸ்து தான் இங்க முக்கியமான ஒன்று. நீங்கள் எதை வந்து நீங்க காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து அதிகாரத்தை ரத்து செய்து அதை ஒரு பெருமையாக சாதனையாக சொல்லி வாக்கு கேட்டு இன்றைக்கு ஒரு மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்தால்தான் உங்களுக்கு அந்த கூட்டணி ஆட்சிங்கிற புள்ளியில வந்து நிற்கிறது இல்லவா?
இல்ல இல்ல நீங்க அதாவது
அதுதான் முரண். அந்த முரண் சவால்.
இல்ல அப்படி இல்ல, அதாவது இல்ல இல்ல சிறப்பு அந்தஸ்துங்கிறத நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரியல. காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து என்பது இந்தியாவுடைய அரசியலமைப்பு சாசனத்துல ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபதும் முப்பத்தி அஞ்சு ஏயிலையும் கொடுக்கப்பட்டது. அதன் மூலமா என்ன ஆச்சுன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய சிவில் சட்டங்கள், இந்தியாவில் இருக்கிற கிரிமினல் சட்டங்கள் அங்கே காஷ்மீர்ல நடைமுறையில கிடையாது. இங்கே எஸ்சி எஸ்டி வன்கொடுமை ஆக்ட் இருக்கு, அங்கே கிடையாது. டிவிஎஸ்சின்னு சொல்லி வயலன்ஸ் ஆக்ட் இருக்கு, அங்கே கிடையாது.
அதுதான் சார் நீங்க சொல்றீங்கல்ல இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவா லீகலி அங்க இருந்த சிறப்பு அந்தஸ்து, அது எல்லாம் நாளைக்கு ஆந்திராவுக்கு வேற ஒரு ரூபத்துல வேற சட்டத்துல கொடுக்க போறீங்க நீங்க.
டவுரி ஆக்ட் இருக்கு, அங்கே கிடையாது. ஆனா இல்ல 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 அல்ல இல்ல அது லீகலா இல்ல, லீகலா இல்ல இல்லம்மா, லீகலா இல்ல.
ஒரு
அங்கே வந்து இந்தியாவுல இருக்கிற யாரும் நிலம் வாங்க முடியாது. அங்கே வந்து பட்டியல் சாதி மக்களுக்கு பட்டியல் சாதி மக்களுக்கான இடஒதுக்கீடு கிடையாது.
இல்ல சார், நீங்க சொன்னது என்ன தெரியுமா? காஷ்மீர் அப்ப இன்று வரைக்கும் நீங்கள் சொல்லி கொண்டிருந்தது அங்கு, அதாவது சிற ஏன் இந்தியா முழுவதும் ஒரே சட்டம் இருக்கையில் காஷ்மீருக்கு மட்டும் சிறப்பு சட்டம் இருக்க வேண்டுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்க.
அதனால அந்த அந்தஸ்து இல்ல.
அதோடைய உள்ளர இருக்கக்கூடிய கூறுகளை தான் இப்ப நீங்க பேசுறீங்க.
ஆமா
சிறப்பு அந்தஸ்துனா என்ன?
ஆமா, அதனால இல்ல சிறப்பு அந்தஸ்துனா எஸ்
நாளைக்கு ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்துனா இந்த கூறுகளை எல்லாம் நீங்க அங்கேயும் கொடுப்பீங்க. ஏதோ உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியை கொடுக்க போறீங்க.
இல்ல இல்ல இல்லங்க இல்லம்மா இப்ப
அப்ப இந்தியா முழுவதும் அரசியலமைப்பு சட்டம் ஒன்றாக இருக்கும்போது அவங்களுக்கு கொடுக்கலாமா?
இல்ல இல்ல அதுதான் இப்ப விஷயம் என்னன்னா, சிறப்பு அந்தஸ்துன்னா எதன் அடிப்படையில கேட்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பரிசீலிக்கணும். காஷ்மீர் மாதிரியான சிறப்பு அந்தஸ்து இல்லைங்க, திரும்ப திரும்ப கேட்கிறாங்க.
பேசுவோம் சார், பேசுவோம் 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 பேசுவோம்
ஒரு மாநிலம் ஃபேப்ரிகேட் பண்றாங்க, அதனால ஏற்படுற பொருளாதார இழப்புகளை சரி செய்வதற்காக ஒரு முக்கியத்துவம் கேட்கிறாங்க.
பேச பேசலாம்.
நீங்க அதை மலைக்கும் மடுவுக்குமான தூரம்.